Hey guys, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel.
இன்னைக்கு என்ன
வீடியோ பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா,
ஆமாம், பிள்ளையார் வாங்க போகிறோம்.
பிள்ளையார் வாங்க போகிறோம்.
நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி.
நாளைக்கு தான் விநாயகர் சதுர்த்தி. இன்னைக்கு பிள்ளையார் வாங்க போகிறோம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பிள்ளையார் வாங்க போகிறோம்.
ஆமாம், நாளைக்கு தான் சாமி கும்பிடணும். ஆனால் பிள்ளையார் வந்து இன்றைக்கே வீட்டில் இருக்கணுமா, அதனால் வாங்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க பாருங்கள். தட்டும் பையோட இருக்கிறாங்க. போய் மார்க்கெட் கிளம்பிட்டு வாங்குறதுக்கு போய் ஒரு நல்ல பிள்ளையாரை பார்த்து பெருசாக பார்த்து வாங்கிட்டு வந்துடலாம்.
பெரிய பிள்ளையார வாங்கி
இங்கே எடுத்து வாங்க.
வாங்கிட்டு வந்துட்டு இந்த வாங்க, நம்ம பிள்ளையார் இருக்கக்கூடிய இடத்த பாருங்கள். ரெடி ஆயிடுச்சு, ஸ்டேஜ் ரெடி ஆயிடுச்சு பிள்ளையார் வர்றதுக்கு. ஆமாம், இப்போ நான் வச்சு அதில் சாமி கும்பிட வேண்டியதுதான் நாளைக்கு. சரி வாங்க, போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஆனந்த குயிலின் பாட்டு தினம் எங்களின் வீட்டுக்குள்ளே, பூக்களில் நனையும் காற்று தினம் எங்களின் தோட்டத்திலே, கிளிகளின் கூண்டுக்குள்ளே புது உலகம் பிறந்ததே. அன்பு
அவ்வளோதான், கரெக்டாக இருக்கும். நான் இதுக்கு மேலே வச்சேன் கவர் போட்டுருவா.
பாருங்க, நம்ம வீட்டுக்கு பிள்ளையார் வந்துட்டாரு. பைக்குள்ளே இருக்காரு, <laughs> உள்ள இருக்காரு. வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்க, பிள்ளையார் மட்டும் வாங்கிட்டு வந்தாச்சு, மற்ற எல்லாம் இன்னும் வாங்கலை. பிள்ளையார் எடுக்கிறீல்ல? பிள்ளையார் வந்துட்டார் நம்ம வீட்டுக்கு. பாருங்க பாருங்க எல்லாரும். எப்படி இருக்கணும்?
அப்படியே என்கிட்ட பார்த்தா அப்படியே.
அப்பா.
ஆஹா, உள்ள கொண்டு வாங்க.
பிள்ளையார் வாங்கிட்டு போனோம்ல, பிள்ளையாருக்கு மாலை, தோரணம், வாழை மரம், வேற என்ன வாங்கினோம்? ஆமாம், நிறைய ஜாமான் வாங்கியிருக்கோம். மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். மார்க்கெட்டை பார்க்குறல ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இதுதான் சென்னையில் உள்ள திருவான்மியூர் மார்க்கெட். பயங்கரமான கூட்டம். நாளைக்கு விநாயகர் சதுர்த்தினால மார்க்கெட்டுக்கு வந்தோம். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க கடைகள். நம்ம பிள்ளையாருக்குள்ள மாலை, கொடை. இது மார்க்கெட்டில் எல்லா ஜாமானும் வாங்கியாச்சு, பொறி கடலை எல்லாம் வாங்கியாச்சு. என்ன கூட்டம் பாருங்க. சரி, நாளைக்கு கொஞ்சம் அதிகமான கூட்டம் இருக்கும், அதனால இன்றைக்கே வந்தாச்சு ஷாப்பிங் பண்ண. அதனால் பிள்ளையாருக்கு வாங்க வேண்டிய ஜாமான் எல்லாமே வாங்கியாச்சு. நாளைக்கு பிள்ளையார் வச்சு சாமி கும்பிட வேண்டியதுதான். பாருங்க, இதான் திருவான்மியூர் மார்க்கெட், நம்ம ஏரியா மார்க்கெட் பாருங்க. கூட்டம் அதிகமாக இருக்கிறதா பாருங்க. யாருங்க பிள்ளையார். சே, என்ன போகுது?
எருக்கம்பு.
எருக்கம்பூ அவருக்கு ஸ்பெஷலாக வாங்கிட்டு வந்திருக்கோம். இது பிள்ளையார் இருக்கா?
நெக்ஸ்ட் வாழை மரம்.
வாழை மரம் வாங்கி, 2 வாழை மரம் வாங்கியிருக்கோம். அப்புறம் தோரணம், நாளைக்கு பிள்ளையாருக்கு பிறந்த நாள், அதனால தோரணம் வாங்கியிருக்கோம். எத்தனை வாங்கியிருக்கோம்? ஒரு 8 தோரணம் வாங்கியிருக்கோம்.
வீட்டு வாசல்ல கட்டுறதுக்கு.
ஆமாம், பிள்ளையாருக்கு 4, வீட்டு நிலைக்கு ஒரு 4. அப்புறம் இந்த வாழை, இது என்னது? மா இலை.
மாயலை.
மா இலை வாங்கியிருக்கோம்.
டெக்கரேட் பண்றதுக்கு.
அப்புறம் வாழைப்பழம் வாங்கியிருக்கோம். அருகம்புல், நம்மளுக்கு விநாயகருக்கு பிடிச்ச அருகம்புல் வாங்கியிருக்கோம். அப்புறம் பாருங்க, தாமரை.
தாமரை.
நம்ம பிள்ளையார் குளத்துலலாம் தாமரை மலர்ல அவருக்கு ரொம்ப பிடிச்சது வாங்கியிருக்கோம். அப்புறம் பாருங்க, பழங்கள் வாங்கியிருக்கோம் எல்லாமே. இது வந்து பழங்கள் அப்படியே சாமி கும்பிட்றதுக்கு செட்டாக வாங்கியிருக்கோம். ஒரு 20 ஐட்டம் இருக்குது உள்ள.
100 ரூபா.
ஆமாம், 100 ரூபாய்க்கு எல்லாமே வாங்கியிருக்கோம். பழங்கள், கரும்பு, அப்புறம் இது கம்பு, சோளம், கரும்பு. இது என்ன தெரியுங்களா? விளாம்பழம். விளாங்காய் சொல்லுவோம்ல நம்ம கிராமத்தில், விளாங்காய். இன்னைக்கு ஆமாம், இது வந்து திருவிழாவுக்கு தான் பார்க்க முடியும், மற்ற டயத்தில் கிடைக்காது.
சீனி போட்டு சாப்பிடுவோமே.
இது என்னது? சாத்துக்குடி, ஆரஞ்சு. இது என்னது?
சீத்தாப்பழம்.
சீத்தாப்பழம். இது கொய்யாப்பழம். இது மாதுளம்பழம்.
இது என்னது? ஆப்பிள்.
ஆப்பிள்.
என்ன ஆப்பிள் ரொம்ப சின்னதாக இருக்கு பார்த்தீங்களா? இது என்ன பழம்? பேரிக்காய். பேரிக்காய் இந்த சீசனில் இந்த காயெல்லாம் கிடைக்கும். மற்ற டயத்துலாம் காய் கிடைக்காது. இது என்னன்னு பார்த்தீங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன பழமெல்லாம் இருக்கும். இந்த பேர்லாம் எனக்கு தெரியல. அது ஒரு நாலஞ்சு பழம் சின்ன சின்னதாக இருக்கும். இந்த டயத்துல கிடைக்கும், வேற எப்பவும் கிடைக்காது. இதெல்லாம் செட்டாக வாங்கியாச்சு.
100 ரூபா.
ஆமாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பிள்ளையாருக்கு தோரணத்துக்கு
கிரேப்ஸ் தான் இருக்கும்.
டெக்கரேட் பண்ணுறதுக்கு பாருங்க மாலை வாங்கியாச்சு. மாலை வாங்கியிருக்கு பிள்ளையாருக்கு. நாளைக்கு வீடியோவில் பாருங்க இந்த மாலையெல்லாம் 110 ரூபா.
இதுவும் 100 ரூபா. 110 ரூபாவா?
ஆமாம், 110 ரூபா. இது நாளைக்கு வீடியோவில் பாருங்கள். சாப்பிட்றதுக்காக 1 கிலோ ஆப்பிள் வாங்கியிருக்கோம். அப்புறம் பாருங்க பொரி, அவல்,
பொரி, அவல்,
இது என்னது? இது சாம்பிராணி, சாம்பிராணி பாக்கெட்டு.
சாம்பிராணி.
வேற என்ன?
வாவ்,
இது வெத்தலை. இது நாளைக்கு பாருங்கள், வீடியோவில் பாருங்கள். இந்த வெத்தலையுடைய ஸ்பெஷல் இருக்குது வெத்தலைக்கு.
என்ன ஸ்பெஷல்?
அது நாளைக்கு வீடியோவில் தான். இது வெத்தலை பாக்கு அர்ச்சனைக்கு. இது நாட்டு சர்க்கரை. இது நாட்டு சர்க்கரை இதில் போட்டு மிக்ஸ் பண்ணுறது பொரி கடல்.
எதுக்கு நாட்டு சக்கரையா?
ஆமாம், நாட்டு சர்க்கரை, அவல், பொட்டுக்கடலை, இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி நாளைக்கு சாப்பிடணும்.
வாவ், லட்டு.
இது பாருங்க ஸ்பெஷல் லட்டு. ஆமாம், நாளைக்கு சாமி கும்பிடுறதுக்கு பிள்ளையாருக்கு வந்து ஸ்வீட்டு சாப்பிடலாம். அதனால் லட்டு தான் அவருக்கு ஸ்பெஷலாக. அதனால் லட்டு வாங்கியிருக்கு. இதுன்னு பார்த்தீங்கன்னா எள்ளு உருண்டை, கருப்பு எள்ளு உருண்டை. இது வந்து வெள்ளை மஞ்சள் கலர் எள்ளு உருண்டை. 2 எள்ளு உருண்டை வாங்கியிருக்கு. இதெல்லாம் நாளைக்கு சாமி கும்பிட்றதுக்கு வாங்கியாச்சு. வேற என்ன?
வேற அவ்வளோதான்,
வேற என்ன?
அவ்வளோதான்.
ஆமாம், சொல்லு.
சொல்லுங்க.
அங்கே பாருங்க, கொடை வாங்கிட்டு வந்தோம். நம்ம பிள்ளையாருக்கு வந்து கொடை வாங்கிட்டு வந்தோம். அந்த கொடையை வச்சு சாமி கும்பிட்டாச்சு. ஏன்னா பிள்ளையார் வாங்கிட்டு வந்து வச்ச பிறகு சாமி கும்பிடாம இருக்கக்கூடாதுன்னா இப்போ சிம்பிளாக சாமி கும்பிட்டாச்சு. அதனால பிள்ளை கொடையை மாட்டியாச்சு. நாளைக்கு பாருங்க எல்லாம் பழங்கள், ஸ்வீட்டு, வேற என்ன, வேற என்ன வைக்கணும், வாழை மரம், தோரணம் இதெல்லாம் கட்டின பிறகு நாளைக்கு பாருங்க வீடியோ.
வாழை மரம், தோரணம்.
பிள்ளையார் அப்படியே ஜொலிக்கிறார் நாளைக்கு. நாளைக்கு பாருங்க, எல்லாரும் வீடியோ பாருங்க. பாருங்க விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இன்னைக்கு பாருங்க, இது என்னது? உளுந்து ஊறிட்டு இருக்கு உளுந்த வடைக்கு. இது என்னது? பருப்பு ஊறிட்டு இருக்கு பருப்பு வடைக்கு. இது என்னது? கொண்டக்கடலை சுண்டலுக்கு ஊறிட்டு இருக்கு. பொங்கல் ரெடி ஆயிடுச்சுப்பா, சக்கரை பொங்கல் ரெடி. இது என்ன? சாம்பார். இது என்ன? முட்டைக்கோஸ். எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு பாருங்க. இன்னைக்கு சாமி கும்பிட்றதுக்கு இன்னும் ஒரு மணி நேரத்தில் சாமி கும்பிட்டுலாம். எல்லாம் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. பிள்ளையாருக்கு வந்து பாரும்மா, ஆமா சாமிக்கு வந்து பூ கட்டிட்டு இருக்காங்க. இது என்னன்னு பாருங்க, மா இலையில சாமந்தி பூ வச்சு தோரணம் கட்டுறதுக்கு நினைக்கிறேன்.
ம், ஆமாம்.
அப்படித்தானே? பாருங்க, இவர் வந்து போன் பார்த்துட்டு இருக்காரு.
இது வச்சிருவோமா?
காலையிலேருந்து வேலை அதிகம்.
வச்சிருவோமா?
ஏன்?
மாலையா பண்ணுவோமா?
ம்.
இது நூல் எடுத்துட்டு வா.
நூல் எடுத்து கட்டுங்க, மாலையை போடுங்க சாமிக்கு.
இது மஞ்சள் துளசிங்க.
ம், மஞ்சள் கொண்டு.
சாமிக்கு போட்டாச்சு பாருங்க.
குடை தான் இப்போ மெயினாக வேணும்.
குடம் தான் இருக்குல்ல.
இது ஒன்று வாங்கிட்டு வந்தது இருந்துச்சு. ஒரு கிலோ தான் எடுத்துக்கா.
சாமி கும்பிட போயிரோம். இந்த பூ பாருங்க, என்ன பூ? தாமரை. தாமரை. சாமி வந்து இப்போ இதில் உட்காந்துருக்காங்க. கீழே வந்து ஒரு பலகை வச்சு அதுக்கு மேலே பட்டு துணி போட்டு அதுக்கப்புறம் வெத்தலையை விரித்து வச்சு அதுக்கு மேலே சாமி உட்காந்துருக்காங்க.
பூ எடுத்து வேணா வை.
கண்ணப்ப. அடுத்து ஒரு ரோஸு. ஆமாம், சாமிக்கு லைட்டு போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? நேற்று காட்டல லைட்டு, சீரியல் லைட்டு போட்டிருக்கு.
மஞ்சள் பிள்ளையார் பாருங்க.
என்ன பிள்ளையாரு?
மஞ்சள் பிள்ளையார்.
மஞ்சள். மஞ்சள் தூள் வந்து தண்ணியில் தண்ணி ஊற்றி கலக்கி நம்ம கொலக்கட்டை பிடிப்போம்ல, அது மாதிரி பிள்ளையார் பிடிக்கிறாங்க பாருங்க. யார் வீட்டில் அந்த மாதிரி பிள்ளையார் பிடிச்சிருக்கீங்க? பிள்ளையார் ரெடி.
இதான் பிள்ளையார். ஓகேவா?
ம்.
ஓகே, ரெடி ஆகிட்டாங்க. இப்போ அதை சுற்றிட்டு
பிள்ளையார் ரெடிப்பா, மஞ்சள் பிள்ளையார் ரெடி. இல்லை, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
தொங்க விடுவோம். அப்படியே வச்சுட்டு
ஏ சுத்தி தூ இப்படி பண்ணி விடுவா இல்ல பூ வைப்பா?
பூ வச்சுட்டு ரோஸ் இல்லையா?
ரோஸ் எல்லாம் உதிர்ந்து உதிர்ந்து கிடக்கு.
ம், ஊந்து வை, ஊந்து வை.
சரி, ஊத்து போடு.
ம். இந்த பக்கம் பாருங்க, அருகம்புல் மாலை கட்டிகிட்டு இருக்கா சாமிக்கு. அருகம்புல் மாலை. ம், அப்படியே போடுங்க.
இது போடும்.
இந்த பூ நிறையா இருக்குல்ல, போடுங்க.
சாமந்தி பூ போடும்.
சரி, தரேன் தரேன்.
அப்படியே போட்டு ஒரு சாமந்தி.
ஆ, ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்டு வந்து ரோஸு, அதுக்கப்புறம் சாமந்தி.
வர மாட்டேங்குது. இதை அப்படியே வச்சு மூடிட்டா ஓகேவா? வந்துருச்சு. என்ன பிஞ்சுக்குது, என்ன காரம் இல்லைன்னு எனக்கும் தெரியல. ஓகேவா அது?
கரெக்டாக இருக்கு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு.
ஆமாம், இன்னைக்கு விநாயகர் சாமி கும்பிட்டாச்சு, சாப்பிட்டு முடிச்சாச்சு.
சாப்பிட்டு முடிச்சாச்சு.
ஆமாம், எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சது, சாமி கும்பிட்டாச்சு.
ஏப்பம் வேற வரும்.
ஆமாம், பேசக்கூட முடியல போல யாருக்கும். இந்த பின்னாடி பாருங்க, நம்ம சாமி இருக்கார், விநாயகர் இருக்கார், ஜெகஜோதியாக இருக்கார்.
நாளைக்கு தான் கரைக்கணும்.
நாளைக்கா?
சனிக்கிழமை.
ஆமாம், மூணாம் நாள். நேற்றே வாங்கிட்டோம். நேற்று ஒன்று, இன்னைக்கு ஒன்று, நாளைக்கு மூணாம் நாள்.
ஞாயிற்றுக்கிழமை.
ஸ்டார்டிங்ல இந்த சார் இருக்க மாட்டாரு.
ஆமாம், அவர் காலேஜ் போயிட்டு இருந்தார். இன்னைக்கு காலைல தான் வந்தார். அதனால தான் இப்போ எண்டிங்கில் வர்றாரு.
எண்டிங் ஃபினிஷிங்.
அதனால் நாளைக்கு சாயந்தரம் கொண்டு சாமியை கரைச்சிடுவோம். எங்கே கரைக்கிறதுன்னு தெரியல. எங்கே கரைக்கிறோம்?
நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க.
ஃபுல்லாக பாருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலை பாருங்க.
பாய்.
பாய்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.
பாய்.